Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pure Mul Mul cotton sarees. இது எல்லாமே பார்த்திங்கன்னா premium quality. count பார்த்திங்கன்னா த்ரெட் கவுண்ட் பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி. இப்போ ஃபஸ்ட்டு சாரீ பார்த்திங்கன்னா பிளாக்கு பேஸ் வந்து பிளாக் கலர், அதில் வந்து ரெட்டும் ஒயிட்டும் பிளாக் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ப்ளவுஸு ப்ளைனு, முந்தி வந்து ரன்னிங்லேயே வந்துடும். அடுத்தது பார்த்திங்கன்னா சாக்லேட் கலர், இதில் ஒரு ஃப்ளோரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க கிரே கலரில். இது முந்தி கிரே கலரில் ஸ்ப்ரிங்கிள் மாடலில் ப்ளவுஸு. பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வரும். கீழே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொடி டிசைனில் பார்டர் வந்துடும். அதிலே வந்து லெமன் எல்லோ, இதுவும் வந்து கிரே காம்பினேஷனில். இது வந்து முந்தி பார்ட்டு ஸ்ப்ரிங்கிளில் கிரே கலரில் ப்ளவுஸ் பீஸு, பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். கீழே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ளோரல் பேட்டர்னில் பார்டர் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒயிட்டு, ஒயிட்டில் வந்து நேவி ப்ளூவில் வந்து ஒரு லீஃப் மாடல் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பார்டர் வந்துடும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் பார்டர் வந்துடும். இது முந்தி குட்டி குட்டி லீவ்ல லீவ்ஸில் வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து பத்திக் பிரிண்ட்டு, முடிச்சு மாடல்னு சொல்லுவாங்க. அது ஒரு நல்ல ஒரு ப்ளூவில், ராபின் ப்ளூவில் எல்லோவில் இந்த மாதிரி முந்தியில் இந்த மாதிரி ஒரு டிசைனு. ப்ளவுஸ் வந்து ப்ளைனு, பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ரவுண்டாக முடிச்சு மாடலில் ஒயிட்டு எல்லோ பீச் கலரில் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கிரே, டின் ப்ளூவும் கிரேவும் சேர்ந்த மாதிரியான ஒரு மாடல். இதில் பார்த்திங்கன்னா இதுதான் முந்தி பார்ட்டு, குட்டி குட்டி லீவ்ஸ் மாதிரி ப்ளவுஸு. இது பாடி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி ஒரு மா டிசைன் கொடுத்துருக்காங்க. மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி லைன்ஸில் பார்டர் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து டார்க்கு ப்ரௌன் கலர், இதுவும் முடிச்சு மாடல் தான், பத்திக் பிரிண்ட்டு, ரெட் கலரில் இந்த மாதிரி முந்தி, பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். ப்ளைன் ப்ளவுஸு. இது முந்தி பார்ட்டு, முந்தியில் இந்த மாதிரி ஒரு பெரிய டிசைன் வந்துடும். இது பார்த்திங்கன்னா சீ க்ரீன், சீ க்ரீனும் பிங்க்கும் சேர்ந்த மாதிரி பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு டிசைனு. இது முந்தி பார்ட்டு, அதாவது ராணி பிங்க்கில் ப்ளவுஸு ஸ்ப்ரிங்கிள் டிசைன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் பேட்டர்ன். இது பேஸ் வந்து milky white, sorry bone white. அதில் பார்த்திங்கன்னா flower design, yellow pink, rani pink, க்ரீனில் வந்து இந்த மாதிரி லீஃப் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. இது ப்ளவுஸ்.
இது முந்தி. பாடி ஃபுல்லாக இதே மாதிரி தான் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு க்ரீனும் ஒயிட்டும் சேர்ந்த மாதிரி ஒரு டிசைனு. இது ப்ளவுஸ் பீஸு. முந்தி பார்ட்டு இந்த மாதிரி லைனாக வரும். பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ட்ரீ மாடலில் வந்துடும். மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி லைன்ஸில் பார்டர் வந்துடும். நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே எழுநூற்றம்பது ரூபா each saree. Tamil Nadu free shipping. Other ஸ்டேட்னா extra charges வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு சாம்பிளுக்கு காமிக்கிறோம். இது வந்து பியூர் கலம்காரி பிரிண்ட் உள்ள சாரீ. இதுவும் ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்டு தான். இது பாருங்கள், ஒரு மயில் டிசைன் மாதிரி வந்திருக்கு. முந்தி பார்ட்டு இது. இந்த ப்ளவுஸ் பீஸு இந்த மாதிரி பிரிண்டட் மாதிரி வந்துடும். பாடி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இக்கட் பேட்டர்னில் வரும். மேலேயும் கீழேயும் பார்த்திங்கன்னா பார்டர் மட்டும் மேலே வந்து ஒரு பக்கம் வந்து லைட் கலர் பார்டர், இன்னொரு பக்கம் டார்க் கலர் பார்டரு. இது எல்லாமே நாங்கள் ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்கோம். மல்மல் காட்டனும் சரி, கலம்கரியும் சரி, நாங்கள் வந்து ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஹோல்சேல்னால் ரேட்டு வந்து டிஃபர் ஆகும். நீங்கள் வேணுங்கிறவங்க, நிறையா பல்காக பர்ச்சேஸ் பண்ணுங்கிறவங்க எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ஓகே, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.